கருணை முகம் ஓராறும் கரங்கள் ஈராறும் கொண்டு அற்றார்க்கும் அளந்தார்க்கும் வாழ்வளித்து காத்திடும் அலைவாய் அழகான முருகப்பெருமானை நினைவுக்கு எட்டாத காலத்திற்கு முன்பிருந்தே தமிழ் மக்கள் நெஞ்சுருகி வழிபட்டு வந்துள்ளனர். நக்கீரர் முதல் இக்கால புலவர்கள் வரை எண்ணற்றோர் அந்த குறிஞ்சிக் கடவுளை கோழி தமிழால் பாடிப் பரவினர். குறிஞ்சியிலே தோன்றிய மனிதன் குறிஞ்சிக் கடவுளான குமரனை தன் காவல் தெய்வமாகக் கொண்டான். குறிஞ்சியில் தோன்றிய முருகன் முல்லை நிலத்தில் சிறந்து மருத நிலத்தில் மகிழ்ந்து பாலை நிலத்தில் கொற்றவையின் குமரனாக வடிவெடுத்து நெய்தல் நிலத்தில் அந்த மக்களின் காவல் அரணாக விளங்குகின்றான். நெய்தல் நில மக்கள் சுறாவின் எலும்பினை நாட்டி அதனை முருகன் எனக் கொண்டு வழிபட்டு வந்தனர் என்பதை பழந்தமிழ் இலக்கியம் எடுத்துரைக்கிறது. இயற்கை அழகில் முருகனைக் கண்ட நம் மக்கள் அவனுக்கு கோயில் கட்டியும் வழிபட முற்பட்டனர். சிலப்பதிகாரம் இக்கோட்டத்தை குறிப்பிடுகிறது. அவ்வாறு கோயில் கட்டி வழிபட முற்பட்டவர்கள் பின்னாட்களில் தத்துவ விளக்கங்களையும் தந்தனர். காட்டிலும் மேட்டிலும் கவின்பெரு துரத்தியிலும் கடல் அலைகளிலும் முருகனைக் கண்டு வணங்கியவர்கள் மந்திரங்களையும் தத்துவ விளக்கங்களையும் தந்து வழிபடத் தொடங்கினர். மந்திர சொற்களைத் தந்து அந்த மந்திரங்களுக்கு தலைவனாகிய முருகனை வழிபட்டனர். மந்திர வழிபாட்டினை விளக்கமான வடிவில் கிபி பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தேவராய சுவாமிகள் தந்துள்ளார். கந்தசஷ்டி கவசம் என்ற அருமையான நூலின் வாயிலாக இதனை தந்துள்ளார். இதற்கு சமகாலத்திலும் பின்னரும் பற்பல கவச நூல்கள் எழுந்தவனாயினும் அவற்றை விட கந்தசஷ்டி கவசத்திற்கு தனி சிறப்புண்டு. மற்ற கவசங்கள் எல்லாம் காக்க காக்க என்று மட்டுமே கூறும். ஆனால் கந்தசஷ்டி கவசம் மந்திரங்களையும் தத்துவ விளக்கங்களையும் கூறி செல்கின்றது. கந்தசஷ்டி கவசத்தை நாம் முருகனை நினைத்துருகும் பாமர மக்களின் இலக்கியம் அல்லது நூல் என குறிப்பிடலாம். இதனை பாமர மக்களின் பாராயண நூல் என்றும் இயம்பலாம். திருமுருகாற்றுப் படையினையும் திருப்புகழையும் கந்தர் கலிவெண்பாவினையும் வள்ளற்பெருமானின் பாடல்களையும் பாம்பன் சுவாமிகள் தண்டபாணி சுவாமிகளின் பாக்களை அறியாத பாமர மக்கள் கந்தசஷ்டி கவசத்தை படித்து பாராயணம் செய்து வருவதை இன்றும் கண்கூடாக காணலாம். ஏறத்தாழ இருநூத்தி நாற்பது அடிகளை கொண்ட இந்நூல் அகட்பாவில் அமைந்துள்ளது. துதிப்போர்க்கு துன்பம் வல்வினை அனைத்தும் நீங்கும் என்றும், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்துச் செழித்தோங்கும் என்றும், நிஷ்டையும் கைகூடும் என்றும் தேவர்களின் சிறை மீட்க அமர் புரிந்து வெற்றிவாகை சூடிய அழகன் முருகனை வாழ்த்தி நூல் தொடங்குகிறது. தெய்வங்களை விட தெய்வங்களின் திருவடிகளுக்கு சிறப்பு ஆற்றல் மிகுதி என்பர் ஆன்றோர். இம்முறையில் கந்தசஷ்டி கவசத்தின் முற்பகுதியில் முருகப்பெருமானின் திருவடி சிறப்பு பேசப்படுகின்றது. இதனை தேவராய சுவாமிகள் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட என்று குறிப்பிடுகின்றார். திருவடியை சிறப்பித்து இந்திரன் போற்றும் மருகா வருக, மந்திர வடிவேல் வருக, வாசவன் மருகா வருக என்று அழைக்கின்றார். சரவண பவனார் சடுதியில் வருக என்று வேண்டுகின்றார்.
சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை உச்சரித்து உச்சரித்து உச்சாடனம் செய்தால் நினைத்தது கைகூடும் என்பது ஆன்றோர் வாக்கு. இந்த மந்திரத்தின் பேராற்றலை வள்ளற் பெருமான் ஆறெழுத்துண்மை என்ற பகுதியில் உயர்ந்த முறையில் விளக்கியுள்ளார். பாம்பன் சுவாமிகள் இந்த மந்திரத்தை கூறும் முறையினையும் மூல மந்திரங்களோடு சேர்த்து கூறினால் கிட்டும் பேறுகளையும் சிறப்பாக குறிப்பிட்டுள்ளார். அது ஓம் சரவணபவ என்று உருவேற்றினால் பரமாத்மா வடிவு சித்திக்கும். ஐம் சரவணபவ என்று உருவேற்றினால் வாக்கு வன்மை சிறக்கும். சௌ சரவணபவ என்று உருவேற்றினால் உடல் வன்மை பெறும். க்ளீம் சரவணபவ என்று உருவேற்றினால் உலகம் தன்வயமாகும். ஸ்ரீம் சரவணபவ என்று உருவேற்றினால் செல்வம் சிறக்கும். கிரீம் சரவணபவ என்று உருவேற்றினால் நிலவளம் தழைக்கும் என்பதாம். சரவணபவ என்ற மந்திரத்தில் வரும் ச மங்களத்தையும், ர ஒளியையும், வ சாத்விகத்தையும், ந உறுதியையும், பவ அடியார்களுக்கு மங்களமாகட்டும் என்பதையும் குறிக்கும். கந்தசஷ்டி கவசத்தில் ரா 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 ரீ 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 என்ற மந்திர சொற்கள் வருகின்றன. ரா என்பது அரகர என்ற சிவனை குறிக்கும். ரீ என்பது சக்தியை குறிக்கும். ரீ பசுமையினையும் அதாவது செழிப்பினையும் தந்திடும் ஆற்றலுள்ளவை. ரவண பவச என்று உருவேற்றினால் ஒளியும், ரிவண பவச என்று உருவேற்றினால் பொருள் வளமும், வினபவ சரவண என்று உருவேற்றினால் வெற்றியும், நிபவ சரவண என்று உருவேற்றினால் சாத்வீகமும் கிட்டும் என்று சான்றோர்கள் கூறுவர். கந்தசஷ்டி கவசத்தில் ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் கிளரொளி ஐயும் என்ற மந்திர பகுதி வருகின்றது. இது முருகப்பெருமான் சக்தி மந்திரத்தையும் சிவ மந்திரத்தையும் ஒருங்கே கொண்டு அவர்களின் வடிவமாகவும் ஒளியாகவும் ஒளிர்கின்றான் என்பதை உணர்த்தும் பகுதியாகும். ஐயும் கிளியும் சவ்வும் என்பன பீஜங்கள், சக்தியும் அவள் மந்திரங்களும், சிவனும் சிவ மந்திரமும் சிவசக்தி வேலவனிடம் அமைய பெற்றுள்ளன என்பதை இது உணர்த்துகிறது. மந்திர நாயகனான முருகன் அடியார்களை காக்க வரும் தன்மையினை ஷெககன ஷெககன என்ற ஒலியோடு வருகிறான் என்கிறார் தேவராய சுவாமிகள். இந்த சொல்லுக்கு நில உலகிற்கு அடியார்களை காக்க விரைந்தோடி வருவான் வெற்றிவேலன் என்பது பொருளாகும். டிகுகுண டிகுடிகு டிகுகுண டிகுகுண என்பது மந்திர சொற்களாகிய சதங்கை ஒலிகள். மொகமொக என்னும் சொற்களுக்கு நாதம் என்பது பொருள். நகநக என்பதற்கு ஒலி என்பது பொருள். நாதத்திலிருந்து உலகம் பிறந்து உயிர்கள் சிறக்கின்றன. உலகம் அனைத்திற்கும் வித்தாக இருப்பவன் முருகனே என்பது இதன் விளக்கமாகும். டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு என்பவை ஒளி ஓசை வடிவான மந்திர சொற்கள். குமரகுருபரர் நாதக்கழல் என்று குறிப்பிடுவதையும் நாதமாகிய ஒளியினை திருவடி என்று இயம்புவதும் இங்கு எண்ணத்தக்கது.
லாலா லாலா என்பது மகிழ்வால் வரும் பாட்டொலி, லீலா லீலா என்பது லீலைகள் புரிந்திடும் முருகன் என்பதை குறிப்பதாகும். இத்தகைய மந்திர சொற்களுக்கு தலைவனான முருகப்பெருமானே, என்னுடைய உடம்பையும் உடல் உறுப்புகளையும் காத்தருள்க, எங்கள் பகையினையும் அழித்திடுக என்று வேண்டுகிறார். மனிதர்களாலும் விலங்குகளாலும் இயற்கைகளாலும் மாந்திரீக சூன்யங்களாலும் வருகின்ற தீங்குகளை களைந்தெறிந்திடுக என்று கந்தசஷ்டி கவசம் குறிப்பிடுகிறது. உடலில் தோன்றும் பிணிகளை கூறி அவை வராமல் காத்திடுக, வந்த பிணிகளை நீக்கி அருள் பாலித்திடுக என்றும் இரவும் பகலும் எப்போதும் என்னை காத்திடுக என்று வேண்டுகிறார். முருகப்பெருமானே, உன்னை வணங்க, உன் நாமத்தை போற்றி புகழ்ந்திட நீ எனக்கு அருள் செய்வாயாக. மலைகளில் வீற்றிருக்கும் வேலவனை, திரிபுரங்கள் எரித்த சிவனை போன்றவனே, பேரொளி பிளம்பே, மாலின் மருகா, கார்த்திகை மைந்தா, தணிகைமலை தயாநிதியை, கதிர்காம வேலா, போரூர் புண்ணியனே, திருச்செந்தூர் செல்வா, சண்முகா, காத்தருள்வாய் கருணைக் கடலே, சித்தியெல்லாம் பெற்று சிறப்புடன் வாழ அருள்பாலிப்பாயாக என்று நெஞ்சுருகி வேண்டுகின்றார். முருகனை வேண்டி இந்த நூலை பாராயணம் செய்யும் முறையினையும் குறிப்பிட்டிருக்கிறார். பாலன் தேவராயன் என்பேனாகிய யான் செய்த இக்கவசத்தை காலையில் மாலையில் கருத்தூன்றி நீராடி திருநீரிட்டு ஒழுக்கமுடன் நின்று சிந்தை அலைபாயாமல் முப்பத்தாறு முறை ஓதுவீர்களாக என்று உரைக்கின்றார். முப்பத்து ஆறு முறை ஓதிடின் உயர்ந்ததே. இது இயலாதவர்கள் நாள் ஒன்றுக்கு மூன்று முறை ஓதலாம். இதுவும் இயலாதவர்கள் காலையில் நீராடி கருத்தூன்றி ஒரு முறை ஓதலாம். இதுவும் இயலாதவர்கள் ஓம் சரவணபவ என்று நூத்தி எட்டு முறை கந்தனை வந்தனை செய்து உச்சாடனம் செய்யலாம். கந்தசஷ்டி கவசத்தை ஓதியவரின் அகப்பகை புறப்பகை ஓடிவிடும். உடல் நலம் பெறும், உள்ளம் வளம் பெறும். ஈரட்டான பதினாறு செல்வங்களும் அமையும். எட்டு லட்சுமிகளும் நம்மிடம் வந்து அமர்ந்து என்றும் நீங்காதிருப்பர். கந்தசஷ்டி கவசத்தை ஓதிடின் வரும் பயனை கூறிய தேவராய சுவாமிகள், வேலவா போற்றி, வெற்றி திருவே போற்றி, வள்ளி மணாலா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி என்றெல்லாம் போற்றி அவனை சரணடையுங்கள், அவன் சடுதியில் வந்து நம்மை காப்பான் என்று நிறைவு செய்கின்றார். வேலும் மயிலும் துணை, வெற்றிவேல் முருகன் துணை. நன்றி.